Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன். இந்த மாத பலன்ல இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 12வது மாத பலன், டிசம்பர் மாத பலன். இந்த டிசம்பர் மாதத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு, இதனால எந்தெந்த கிரகங்கள் வந்து எங்கெங்க இருக்கு, 12 ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது சூரியன் சந்திரன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பிறக்கும் பொழுது விருச்சகத்துல இருக்கு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடமான, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி 10வது இடமான 9வது இடமான தனுசுல இருக்கார். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில இருக்காரு. ராகு பகவான் மீனத்துல இருக்காரு. குரு பகவான் வக்ரம் பெற்று ரிஷப ராசியில இருக்காரு. செவ்வாய் பகவான் நீசம் பெற்று கடகத்துல இருக்காரு. கேது பகவான் கன்னிராசியில இருக்காரு. இந்த ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான தனித்தன்மையை கொண்டது. இந்த மாத பலன்ல தொடர்ச்சியா வந்து நம்ம மாத பலன் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க. இதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத பலனாகப்பட்டது என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கிரகங்களுடைய அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதி, ஆங்கில மாதம் பாதி. அதாவது 1/12/2024 இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதத்துக்கு கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஒவ்வொரு கிரகத்துக்குமே இந்த பாதி பாதி பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல தமிழ் மாசம் 15 நாள், ஆங்கில மாதம் 15 நாள். அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் மாத பலனும் வந்து போடும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவே ஈக்குவலா வந்துருது. இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி தன்மை, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்றதுனால என்ன பலன், இந்த 2025 பிறக்க போகுது, இதனால என்ன பலன், இதுல யாராருக்கு இது வரைக்கும் 2024 முடிஞ்சு 2025 புது வருஷம் பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்துருச்சு. இந்த 2024ல யாராரு என்னென்ன பலனை அனுபவிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, இந்த கன்னி ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான் உங்களுடைய ராசிநாதன். உங்களுடைய ராசியில புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உச்சம்.
புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன்கிறதுனால, ஆனா அவருடைய தன்மை வந்து பாத்தீங்க அப்படின்னா இரட்டைத்தன்மை. நல்ல கிரகத்தோடு சேர்ந்தா நல்ல விஷயத்தை செய்வார், கெட்ட கிரகத்தோடு சேர்ந்தா கெட்ட விஷயத்தை ஈடுபடுவார். அவராவது இரட்டைத்தன்மை, அதாவது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அலிகிரகம்னு சொல்லி சொல்றது. இந்த கன்னி ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கவர்ச்சிக்கு உரிய ஒரு ராசி. இந்த கன்னி ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திரம், அஸ்தம், சித்திரை 3 நட்சத்திரங்கள். இந்த கன்னி ராசிக்கு இந்த டிசம்பர் மாத பலனானது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாத பலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு வந்தோம். இதுல இந்த கன்னிராசி நேயர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அதிகப்படியான ஜாதகம் கொடுத்திருந்தீங்க. இந்த அதிகப்படியான ஜாதகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னிராசி உங்களுடைய ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல வந்து கேது பகவான் இருக்காரு. இந்த கேது வந்ததுல இருந்தே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் தலைகீழாக புரட்டி போட்டிருக்கும். இந்த கேது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்த கூட சுருக்குறது அவருடைய வேலை. ஒரு பணங்காசு, வரவு செலவு, தொழில் சம்பந்தமான விஷயங்கள், பேச்சு, வார்த்தைகள் எல்லாமே ஒரு பிரம்மாண்டப்படுத்தாம சுருக்குவார். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்துல 100க்கு 80% வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய கர்ம வினையை பொறுத்தே நல்லது கெட்டது எல்லாம் நடக்குது. அது இல்லாம 20% வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை பொறுத்து உங்களுடைய விதி அமையுது. அது இல்லாம ஒரு குழந்தை வந்து பிறக்குது அப்படின்னா பிறந்த உடனே எழுதுறது இல்லை ஜாதகம். விதி ஜாதகம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கரு உருவாகையிலேயே உருவாயிருது. தாயினுடைய கர்ப்பத்தில் இவ்வளவு நாள் இந்த குழந்தை இருந்துச்சு அப்படிங்கிறது நீக்கி இருப்பு உழவுன்னு எழுதுறது விதி ஜாதகம். அப்ப அந்த கர்ம வினைக்கு உட்பட்டுத்தான் உங்களுடைய கருவும் உருவாகும். பாட்டன் தேடிய சொத்து பேரனுக்கு சொந்தம், பாட்டன் தேடிய பாவ புண்ணியங்கள் யாரை சேரும்? அவங்களத்தான் சேரும். அப்ப இந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம செய்யக்கூடிய வினைகள் எல்லாம் நாம என்ன வந்து விதை போடுறோமோ அது வந்து பயிரா விளைஞ்சு அப்படியே நிற்கும். இது மனசுல எல்லாருக்குமே ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த தனி மனிதனுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 80% வந்து 60% வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. கஷ்டப்பட்டாலுமே, கஷ்ட சூழ்நிலைகள் யாருக்கும் இல்லாம இருக்காது. கஷ்டப்பட்டாலுமே 60% பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வண்டி வாகனம் எல்லாத்தோட சொத்து சுகத்தோட பணங்காசோட நல்ல வாழ்க்கை வாழ்வாங்க. 40% பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரங்கள்ல கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க.
அப்ப அவங்களுடைய வாழ்க்கையில வந்து அந்த தனி மனிதனுடைய ஜாதகத்துல அவங்களுக்கு வந்து அந்த கர்ம வினைக்கு உட்பட்டு நடக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த வார்த்தை சொன்னோம். இதுல வந்து லக்னம் லக்னாதிபதி, ராசி ராசிநாதன் ரெண்டுமே ஒருவருக்கு ஜனன ஜாதகத்துல நல்லா இருக்கு. அந்த ஜனன ஜாதகத்துல வந்து சுப கிரகங்கள் ஏதேனும் லக்ன ராசியை பாக்குது அப்படிங்கிறது பெரிய விஷயம். சூரியனை மையமா வச்சு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் லக்னம், சந்திரனை மையமா வச்சு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் ராசி. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு கேது, குரு பகவான், சனி பகவான் எல்லாம் நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான இவங்கெல்லாம் வந்து என்ன பலனை கொடுப்பாங்களோ அதே பலனை மாதக்கோள்கள் கொடுத்துட்டு போயிடும். இந்த லக்னம் லக்னாதிபதிக்கு வந்து நல்லா இருக்கு அப்படின்னா, அதை சுப கிரகங்கள் பாக்குது அப்படின்னா அதுல வந்து இன்னைக்கு நடப்ப சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் தசாபுத்தி காலங்கள். இந்த தசாபுத்தியும் நடக்கக்கூடிய கோச்சாரங்கள் எந்தெந்த கிரகங்கள் எந்த இடத்துக்கு வருது அப்படிங்கிறதும் இதெல்லாம் ஒத்துழைப்பு ஒரு மனிதனுக்கு தருது அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் நீங்கும். அவருடைய பிறப்பு அப்படிங்கிறது ஆரம்ப காலம் முதல் அந்திமம் கடைசி காலம் வரைக்குமே அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில செல்வ செழிப்போடு வாழ்வார். ஏதோ ஒரு வகையில கஷ்டமே பட்டாலும் கடனையே வாங்கினாலும் வாழ்க்கை அப்படிங்கிறது சந்தோஷமா ஓட்டிடுவார். கடனை அடப்பட்டுரும். லக்னம் நல்லா இல்ல, லக்னாதிபதி நல்லா இல்ல, ராசி நல்லா இல்ல, ராசிநாதன் நல்லா இல்ல, லக்னாதிபதி கெட்டு போச்சு. லக்னாதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெறதோ, நீசம் பெறதோ, அஸ்தமனம் ஆகிறதோ, திதி சூன்யத்துக்குள்ள அகப்படுறதோ, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு வகையில பாதிப்புகள் உண்டாகுது அப்படின்னா அவருக்கு நடக்கக்கூடிய கோச்சாரங்களும் கை கொடுக்கல, நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சரியா இல்லை, விதி மதி கதி அப்படின்னு. அப்ப எதுவுமே சரியா இல்லை அப்படின்னா அவருடைய வாழ்க்கை எப்படி சிறப்பாகும்? அதாவது முன்னோர்கள் நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நமக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. எந்தெந்த பிரபஞ்சம், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துல ஐம்பெரும் பூதங்களுடைய தன்மையினாலதான் எல்லாமே இயங்குது, இந்த கோள்களும் இயங்குது. அந்த கோள்கள் வந்து எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த நமக்கு மனிதனுக்கு நல்லதை செய்யும் கெட்டதை செய்யும், மனிதனுக்கு வந்து எந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் முழுமையா கிடைச்சா நல்லது, முழுமையா இல்லை அப்படின்னா நல்லது, எந்த இடத்துல இருந்து நடத்தினா அது நன்மையை செய்யும் தீமையை செய்யுங்கிற விஷயம் ஒரு நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். அதை நம்ம எல்லாருக்கும் சொல்லும் போது நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வழிகாட்டிகள் தானே தவிர கடவுள் கிடையாது. கண்டிப்பாக வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கடைபிடிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை ஏதோ ஒரு வகையில பிரகாசமாகும். உங்களுடைய கதிர்வீச்சுக்கள், அதாவது எந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுகள் கம்மியா இருக்கு, எந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் முழுமையா இருக்கு, இதெல்லாம் பார்த்து செயல்படும் போது உங்களுடைய வாழ்க்கை நல்லா தான் இருக்கும், ஒன்றும் குறைபாடு இருக்காது.
உங்களுடைய இந்த கன்னிராசிக்கு வந்து இந்த கேது பகவான் வந்ததுல இருந்து ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தாலும் இந்த 2024 ஒரு போர்க்களமான ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையாத்தான் இருந்திருக்கும் ஓரளவுக்கு. அந்த போராட்டமான ஒரு வாழ்க்கை இருந்திருந்தாலும் ஒரு சிலருக்கு குருவாகப்பட்டவர் உங்களுக்கு 4க்கும் 7க்கும் உள்ள அதிபதி. அவர் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானமான ரிஷப வீட்டுல இருந்து உங்களுடைய கன்னி ராசியை பாக்குறாரு 5ஆம் பார்வையா. 5 அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம், குழந்தைகளுடைய ஸ்தானம், இதெல்லாம் சொல்றது. அப்ப இந்த 5ஆம் பார்வையா பாக்குறதுனால உங்களுடைய குலதெய்வங்கள் அனுக்கிரகங்கள் கண்டிப்பா கிடைக்கும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும். அதாவது அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணியத்துல இருக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதையும் தாண்டி உங்களுடைய 3ஆம் இடத்தை வந்து விருச்சக ராசியை குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து விருச்சக ராசியை 7ஆம் பார்வையா பாக்குறாரு. 7 அப்படிங்கிறது கலத்திர ஸ்தானம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், மறுமணம் சார்ந்த விஷயங்கள், காதல் திருமணங்கள், அது இல்லாம நண்பர்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லது நடக்கும். அப்ப இவங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குருவாகப்பட்டவர் பார்க்கக்கூடிய பார்வை, அதாவது அவர் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வை என்பது பார்வைக்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 5 7 9 அவருடைய பார்வை. அந்த மூணுக்குமே அந்த இடத்தின் மூலியமா கிடைக்கக்கூடிய நன்மை உண்டு. 3 அப்படிங்கிறது சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். உங்க முயற்சிகள் கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு வகையில வெற்றி அடையும். முயற்சி திருவினையாக்கும். சகோதர ஸ்தானங்கள்னால அண்ணன் தம்பி சகோதர உறவுகள் மூலியமா உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கிறது, பண உதவிகள் கிடைக்கிறது. அப்ப அந்த மாதிரி ஒரு கை கொடுக்க அமைப்பு இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை ஏதோ ஒரு வகையில நல்ல முறையில மாறும். அதுதான் 60% பேருக்கு நன்மை நடக்கிறது, 40% பேருக்கு தீமை நடக்கிறது. இந்த கன்னிராசியை பொறுத்தவரை உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான மகர ராசியை குரு பகவான் ரிஷப ராசியில இருந்து 9ஆம் பார்வையா பாக்குறாரு. அப்ப 9 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானமா இருந்தாலும் உங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 5 என்பது ஆழ்மன எண்ணங்களை உருவாக்கும். 5 என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா காதல் திருமணங்களை நிறைவேற்றும். 5 வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துகளை எல்லாத்தையும் நிறைவேற்றும். அப்பா வழி சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள், பங்கு பிரிச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அது இல்லாம 4ல வந்து சுக்கிரன் இருக்கார். உங்க ராசிக்கு 2க்கும் 9க்கும் உள்ள அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கார். அந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் வந்து 4 அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய். இந்த 4 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தனி மனிதனுடைய ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம். குழந்தைகளுக்கு வந்து படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடம்னு வச்சுக்கலாம். அந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுல ஒரு சுபக்கிரகம் இருக்கும்போது வீடு கட்ட வாய்ப்பு கிடைக்கும், வண்டி வாகனம் வாங்க வாய்ப்பு கிடைக்கும், வெளியூர் வெளிநாடு போறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப இந்த 2024 அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட 2025 அப்படிங்கிறது வந்து வாழ்க்கை சிறப்பாகும். ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா 2024ல இந்த ராஜ கிரகங்கள் ராகு கேது குரு பகவான் சனி பகவான் எதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி கிடையாது. இந்த 2025ல 3 கிரகமே 4 கிரகமே பெயர்ச்சி ஆகுது. அப்படி பெயர்ச்சி ஆகும்போது உங்களுடைய அந்த கன்னி ராசிக்கு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டசனி ஆரம்பிக்க போகுது. கண்டசனி ஆரம்பிக்கிறது, கண்டசனி தெண்டம் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு விதி இருந்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 12ஆம் இடம், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 2ஆம் இடம், உங்களுடைய 4ஆம் இடம், உங்களுடைய 6ஆம் இடம், இது குருவினுடைய பார்வைக்குள்ள வந்துடும். குரு பெயர்ச்சியான உடனே அது வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 5வது மாதம் தான் குரு பெயர்ச்சி 2025ல. அது வரைக்கும் நல்ல நிலைமையில தான் இருக்கு, அதுல எந்த குறைபாடும் வராது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் 7ஆம் இடத்துல வந்து உங்களுடைய இடத்தையே வந்து அவர் பார்க்கிறாரு. இந்த ராகு கேது அப்படிங்கிறது எப்பவுமே எதிர் எதிர் திசையில இருக்கும். 7ங்கிறது கலத்திர ஸ்தானமா இருந்தாலும் கலத்திர ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் திருமணம் அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். செவ்வாய் வந்து 11ஆம் இடத்துல நீசம் பெற்று இருக்காரு. 11ல செவ்வாய் இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சேமிப்பு, மூத்த சகோதரம், அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா சேமிப்பு பணங்கள், இளைய தாரம், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய இடம். அந்த இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம், கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். அப்ப இது ஏதோ ஒரு வகையில 45 நாளைக்கு ஒரு சில பாதிப்புகள், உடல் ரீதியா உள்ள பிரச்சனைகள், ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள், பல்லு சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரியெல்லாம் ஒரு சில பாதிப்புகளை, பூச்சி பல் வர்றது, பல்ல புடுங்குறது, பல்லு உடையிறது, இந்த மாதிரியெல்லாம் கூட ஒரு சிலருக்கு நடக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டாகும். இதுல உத்திர நட்சத்திரம் என்பது கன்னிராசியை பொறுத்தளவுக்கு உத்திர நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 பாதங்கள். இந்த உத்திர நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரியனை வந்து மையமா வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. அந்த சூரியன் அப்படிங்கிறது இந்த போன மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்றிருந்தாரு. இந்த மாசம் வந்து 2ஆம் இடத்துல நீசம் பெற்றிருந்த சூரிய பகவான் இப்ப 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி இந்த 12வது மாசம் பெயர்ச்சி ஆயிட்டார்.
தமிழ் மாதம் ஆங்கில மாதம் ரெண்டுமே பாதி பாதி கலந்து கலந்து வருது. அப்படி வர்றதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை மாசத்துல இருந்து பங்குனி மாசம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாசம் இருப்பாரு சூரிய பகவான். அப்படி இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் சகோதரர்களுக்கு நன்மை கிடைக்கிறது, வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, அந்த வேலை மூலியமா ப்ரமோஷன் கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வழி வாய்ப்புகள் அதிகம் உண்டு இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு. அடுத்து ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். ஒரு மனிதன் வந்து ஒரு ஜாதகர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நிலையில வளர்பிறை சந்திரன்லயோ இல்ல பௌர்ணமிலையோ இல்ல அமாவாசையிலையோ எப்ப பிறந்தாலும் அவருடைய சந்திரன் எங்க பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரோ அந்த குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்துல எந்த ராசியில எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல சந்திரன் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரோ அதுதான் ஜென்ம நட்சத்திரம், அதுதான் பாதம். எத்தனாம் பாதத்துல போறாரோ அத்தனாம் பாதம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஹஸ்த நட்சத்திரம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். உங்களுக்கு சுபக்கிரகங்களுடைய பார்வை உள்ளது. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாகவும் வாய்ப்பும் உண்டு. சித்திரை நட்சத்திரம் அடுத்து. சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். அதாவது மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். மூன்று நட்சத்திரமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அது உடைந்த நட்சத்திரம் தான். ரெண்டு ரெண்டு பாதம் தான் வரும் ஒவ்வொரு ராசிலையுமே. இதை பொறுத்தளவுக்கு சித்திரை என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம்னா செவ்வாய் அப்படின்னா முருகன் அர்த்தம். செவ்வாய் 11ஆம் இடத்துல வந்து நீசம் பெற்றிருக்காரு. நீங்க அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் சந்திரனுடைய வீட்டுல வந்து நீசம் பெறாரு. சந்திரன் அப்படிங்கிறது கடல்னு அர்த்தம், செவ்வாய் அப்படிங்கிறது முருகன் அர்த்தம். நீங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஒரு சகல விதமான செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டு. அங்க வந்து குரு பகவான் வந்து இந்த 11ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய இடம், செவ்வாய் வந்து நீசம் பெறக்கூடிய இடம், சந்திரன்னா கடல். இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த கடகராசியில செவ்வாய் நீசம், குரு உச்சம். அந்த குருவினுடைய அனுக்கிரகம் கதிர்வீச்சுக்கள் முழுமையா கிடைக்கக்கூடிய இடம் அப்படின்னா திருச்செந்தூர்ல தான். அப்ப இந்த முருகனுடைய வழிபாடு நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.